தெய்வ திருவருட்சகாயமான ஆன்மீக தர்ம சிந்தனையுடைய மையங்களே, உலக மக்கள் நலன் கருதியும் மாத முறையாக மழை பொழிய வேண்டியும் விவசாயம் செழிப்புற்று மென்மேலும் ஓங்கி வளரவும் மனிதனிடம் ஜீவகாருண்ய சிந்தனையும் தர்ம சிந்தனையும் மென்மேலும் ஓங்கி வளர்ந்து வரும் காலங்களில் சித்தர்களுடைய காலங்கள் என்பதால் உலகம் முழுவதும் சித்தர்களுடைய அருளாட்சி பரிபூர்ணமாக மலர வேண்டியும் தொடர்ந்து ஐம்பத்தி ஒரு நாட்கள் கோமாதா பூஜை பிரம்மரிஷி மலையில் பிரம்மரிஷி மலை பகவான் குரு காகமுனி அன்னை சித்தர் குருநாதர் அருளாசியோடும் வழிகாட்டுதலின்படியும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்றைய சூழலில் சூழலிலே மனிதர்களுடைய எண்ணங்கள் வந்து நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. ஏன் அப்படின்னா எதுலேயுமே வந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகளும் எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பு ஒரு தெளிவான யோசனையும் இல்லாத காரணத்தினால் பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அவர்களுடைய மனம் வந்து இடம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் சிந்தித்து தான் செயல்பட வேண்டும் என்று சொல்வார்கள். செயல்பட்டு விட்டு அதற்கு பிறகு சிந்திப்பது என்பது அவ்வளோ ஒரு அரிதாக இருக்காது மெய்யன்பர்களே. எந்த ஒரு முயற்சியை நாம் செய்தாலும், எந்த ஒரு தொழில் நாம் எடுத்தாலும், எந்த ஒரு காரியத்தை நாம் எடுத்தாலும் அதில் முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு நம்முடைய முயற்சியும் அதில் இருக்கணும். இந்த உலகத்துல வந்து மனிதனாக பிறவி எடுத்து எடுக்கப்பட்ட அனைவருமே வந்து பிறவியிலேயே நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்கள் தான். யாருமே வந்து ஒரு சாதாரண ஆளுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். பிறவியிலேயே தாயினுடைய கருவையிலேயே நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்களாக தான். அவர்தான் பெரியவர், இவர் தான் பெரியவங்க, நம்ம ஒண்ணுமே இல்லாதவங்க, எவ்வளவோ முயற்சி செய்தாலும் நம்மளால ஒரு வெற்றிடத்தை நிரப்ப முடியவில்லை என்று யாரும் நினைக்க வேண்டாம். அதற்குண்டான காலமும் நேரமும் அமையும் பொழுதுதான் நம்ம முயற்சிக்கேற்ற ஒரு வெற்றிடத்தை நாம் நிரப்ப முடியும். எந்த அளவுக்கு நம்ம பாடுபடுறோமோ அந்த அளவுக்கு உண்டான பலாபலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நம்மளுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் தான் நமக்கு கிடைக்கும்.
ஆகையால் பெற்றோர்கள் வந்து முக்கியமா இந்த காலகட்டம் வந்து நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மிக அரிது அரிதான ஒரு காலகட்டங்கள். பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்ம கட்டாயம் கற்றுக் கொடுத்தே ஆகணும். பிள்ளைகள் வந்து தவறான வழியில போறாங்க, தவறான செயல்பாடுகளை செய்யறாங்க அப்படின்னா வேற யாருமே காரணம் கிடையாது, நாம தான் ஒரு காரணமா இருக்கிறோம். அவங்க கேட்கக்கூடிய அனைத்து பொருள்களையுமே நம்ம வா- உடனே வாங்கி கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நூத்துல தொண்ணூறு சதவீதமான பெற்றோர்கள் வந்து தான் கஷ்டப்பட்டாவது எப்படியாவது ஒரு புள்ள வந்து ஃபோன் கேட்கறாரு, பைக்கு கேட்கறாரு, காரு கேட்கறாரு, அவன் வந்து என்ன கேட்கறாங்களோ அதை உடனே வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இப்ப உருவாயிருச்சு. நம்மளுடைய கஷ்டங்கள் என்னன்னு முதல் அவங்களுக்கு வந்து நம்ம உணர்த்தணும். நம்ம எப்படி பாடுபட்டோம். யாருமே வந்து எடுத்த உடனே மிகப்பெரிய ஒரு ஆளா வந்து இந்த உலகத்துல வந்து உயர்ந்துறது கிடையாது. கீழே இருந்து தான் எல்லாரும் மேல போறாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு பாடுபட்டதுனாலதான் இன்னைக்கு ஒரு நிலைமையில ஒரு நிலையில ஒரு பலாபலனை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்கள். ஆகையால் மெய்யன்பர்களே, குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஞானத்தை சொல்லுங்க, நல்ல ஒழுக்கமான பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்துல நினைக்கிறோம், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா வந்து பிள்ளைகள் வந்து ஒழுக்கத்தையும் நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல எண்ணங்கள்லாம் கத்துக்குவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இப்ப இருக்க சூழல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கன்று பன்றிக்குட்டியோட சேர்ந்த கன்றுக்குட்டியும் மலம் தின்னதானே போகும் அப்படிங்கிற ஒரு காலத்தின் கட்டாயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இளைஞர்களா இளைஞர்களாகட்டும் சிறு வயதினராக இருக்கட்டும், அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்பது நம்ம வந்து வெளியே சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியதான் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழலா இருக்கிறது. அதனால சிறு வயது முதல் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஞானத்தை நம்ம உபதேசித்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் நம்ம எப்படி பாடுபட்டு இந்த நிலைமைக்கு ஒருத்தர் வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அந்த குழந்தைகளுக்கு நம்ம உபதேசித்தோம் என்று சொன்னால் பிற்காலத்தில் உங்களுடைய பக்குவமும் உங்களுடைய அனுபவமும் உங்களுடைய நிலைக்கு அவர்கள் வரும்பொழுது எந்த விதமான ஒரு தடுமாற்றமும் இல்லாத ஒரு நிலை அவர்களுக்கு வரும். அப்ப அவர் வந்து சிந்தித்து பார்ப்பார்கள், நம்முடைய பெற்றோர்கள் இந்த மாதிரி சொன்னாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பாடுபட்டதுனாலதான் இந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே நமக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை அவங்களுக்கு வந்ததுன்னு அப்ப நினைச்சு பார்ப்பாங்க. குருவே துணை. ஓம்.
ஜெய் குருவே துணை. ஓம் ஜெய் குருவே துணை.